மிதுன ராசி அல்லது மிதுன லக்னக்காரர்களுக்கு உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கார் இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் வந்து உங்களுடைய ராசி லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் சந்திரன் ஆரம்பித்து அவருடைய பிரயாணம் பன்னிரெண்டாம் இடம் வரைக்கும் வர்றது உங்களுக்கு சந்திராசிரமம்லாம் எதுவும் கிடையாது இந்த வாரத்தில் போன வாரத்துலேயே முடிஞ்சு போயிடுத்து இப்போது வேலை தொழில் அது ரெண்டுத்துலேயுமே உங்களுக்கு ரொம்ப ஆதாயகரமான காலம் இது அப்படின்னு சொல்லலாம் இரண்டாம் இடத்திலிருந்து கொண்டு குரு பார்க்குற ஸ்தானங்கள்னு பார்த்தா ஆறு எட்டு பத்தை பாப்பர் வேலையும் சூப்பராக இருக்குது தொழில் செய்கிறவங்களுக்கும் ரொம்ப அமோகமாக இருக்குது அப்படிங்கிற காலகட்டம் தான் நிறைய ஆர்டர்ஸ் வந்து குமியும் உடல் உழைப்பையும் உங்களுடைய எனர்ஜியும் அதுக்கு நிறைய நீங்கள் விரயம் பண்ணுவீங்க உடல் உழைப்பையும் நிறைய போடுவீங்க ஸ்வெட்டிங் அவுட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா அந்த மாதிரி கால நேரம் பார்க்காமல் நீங்கள் வந்து வேலையில் உங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொள்ளக்கூடிய ஒரு தான் இது மிதுள லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய லக்னாதிபதி போய் அவர் ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கார் குரு பார்வையில் இருக்கார் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் குரு குரு பகவான் பார்க்க கோடி தோஷம் நிவர்த்தி ஆகும் நம்ம மனசில் எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமும் சில விஷயங்களை வந்து நம்ம தெரியாமல் அதை நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டு அதில் வந்து காலை விட்டுட்டு நம்ம முடிச்சுட்டுருக்கோமே அப்படிங்கிற அந்த நிலமையும் மாறி நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து நமக்கு ஒரு தெளிவான ஒரு முடிவாக இந்த தடவை இருக்கும் உங்களுக்கு அதனால நீங்கள் தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி அதனால் எந்த புதிய முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னாலுமே அது ரொம்ப நல்ல விதமாக உங்களுக்கு பலிதம் தரும் அது நீங்கள் வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி உங்களுடைய தொழில் செய்கிற கூடிய இடமாக இருந்தாலும் சரி அது ரெண்டுத்துலேயுமே ரொம்ப நல்லபடியாக இருக்கும் புதிய பதவிகளும் பொறுப்புகளும் உங்களுக்கு தேடி வரும் யார் யாரெல்லாம் வந்து வேலையில் எனக்கு ஒரு நல்ல ஒரு ரோல்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான காலகட்டமாக இருக்கிறது அடுத்தது தொழில் செய்பவர்கள் வந்து புதிய புதிய டெக்னாலஜியை புதிய புதிய விஷயங்களை நீங்கள் வந்து அந்த இடத்துல நீங்கள் புகுத்துவீர்கள் புதனுக்கு வந்து புதன் வந்து பொதுவாகவே நல்ல ஒரு நுணுக்கத்தையும் அந்த ஒரு யூகமும் ரொம்ப இருக்கக்கூடிய ஒரு ராசி லக்னம்தான் மிதுனமும் கன்னியும் புதன் வலுத்த ஜாதகர்களும் அப்படிதான் இருப்பாங்க புத்தி கூர்மைங்கிறது இயல்பாகவே இருக்கும் ஒரு மாற்று வழியை யோசிப்பாங்க ஷார்டட்ஸ் என்ன நம்ம பண்ணினா நமக்கு வந்து ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதுலாம் அவங்க ரொம்ப தெளிவாக யோசிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் அப்போ அந்த புதிய யுக்தியை நீங்கள் புகுத்துவதன் மூலமாக உங்களுக்குன்னு ஒரு நேம் உங்களுக்குன்னு ஒரு ஐடென்டிட்டியை நீங்கள் க்ரியேட் பண்ணிடுவீங்க செவ்வாயில் செவ்வாயுடன் சேரக்கூடிய புதன் சொல்லிட்டு வருத்தப்பட வேண்டாம் ஏன்னா அவர் வந்து நல்ல பலன் தருவாரான்னு குரு பார்வையில் பொழுது ரெண்டு பேருமே அடக்கி வாசிப்பாங்க செவ்வாயும் புதனும் ரொம்ப அழகாக அந்த பலன்களை உங்களுக்கு எடுத்து கொடுப்பாங்க அடுத்ததாக உங்களுக்கு வந்து ஒரு சொத்து நான் ஒன்று வாங்கணும் அதுக்கு வந்து நான் கடன் வாங்கணும் அப்படின்னா இது ரொம்ப ஆதாயமான காலகட்டமாக இருக்கும் கேட்ட இடத்துல நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு வந்து அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எல்லாமே எனக்கு ஒத்து வருது எத்தனை இஎம்ஐ கட்டினா எனக்கு ஓகேவாக இருக்குங்கிற மாதிரி எல்லாமே நீங்கள் தெளிவாக அந்த எல்லா சர்டிஃபிகேட்ஸும் அடுத்தடுத்து கிடைக்கும் ஒரு விக்னகன் இல்லாமல் எல்லாமே முடிஞ்சிடுங்கிற மாதிரியான காலகட்டம் தான் இது உங்களுக்கு அடுத்ததாக பத்தாம் இடத்துல வக்ர வந்து குரு பகவான் பார்க்குறார் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் ஏதாவது பாக்கி இருந்தது அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து அழகாக பண்ணிக்கோங்க அது உங்களுக்கு பல விதத்தில் வந்து இது ஒரு அதுக்கு ஒரு உகந்த காலகட்டமாக இது அமைகின்றது அடுத்தவங்களுடைய ஒத்துழைப்புங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விதமாக கிடைக்கும் ஏன்னா வந்து அந்த கூட்டாளிகள் கூட்டு முயற்சி அப்படின்னு சொல்லும்போது அது வந்து உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும் இந்த வாரம் நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா முக்கியமாக ஒரு காவல் தெய்வம் உங்களுக்கு என்ன இருக்கோ அதை நீங்கள் எடுத்து வழிபாடு பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு நீங்கள் வந்து அடுத்ததாக அடுத்து எப்போ பொதுவாகவே நீங்கள் வந்து அந்த அஷ்டமி தேதியில் போய் பைரவரை பார்க்குறது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல வழிபாடாக இருக்கும் மிதுனராசி மிதுன்காரர்களுக்கு